அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோல NOTES அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத பத்தின ஒரு சில பேசிக்கான சில விஷயத்த சொல்றேன். ஏன் அப்படின்னா NOTES அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து NOTES எடுக்கிறாங்க, அது கொஞ்சம் ப்ராப்பரா இல்லாம போயிடலாம். சில பேர் NOTES எடுக்கிறதே அவாய்ட் பண்றாங்க, புக்கிலேயே அண்டர்லைன் பண்ணி படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில ஸ்ட்ராட்டஜியும் ஃபாலோ பண்ணுவாங்க. அது சில பேருக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆனா காமனா NOTES அப்படிங்கிறது எந்த விதமா நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறது அவசியம். கரெக்டா? இப்ப NOTES அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம் படிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி இந்த NOTES அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு வித பயங்கரமான ஒரு எமோஷனல் கனெக்ட் ஒன்று இருக்கும். அது என்ன அப்படின்னா, ஒரு NOTES அப்படிங்கிறது நீங்க ஒரு புத்தகத்தை கடையில வாங்கி படிக்கிறீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு புக்கு, நான் வந்து TNPSC ஸ்கூல் புக் சம்மந்தமா சொல்ல, ஏதோ ஒரு கதை புத்தகம் கூட நீங்க ஏதோ ஒன்று வாங்கி படிக்கிறீங்க, ஏதோ ஒரு ஒரு மோட்டிவேஷனல் புக்கோ ஒரு பயோகிராஃபி புக்கோ ஏதோ ஒரு கதைகள் உள்ள புக்கு ஏதோ ஒன்று வாங்கி படிக்கிறீங்க. அதுல படிக்கிறதுல யாரோ ஒருத்தங்க அந்த புக்கை எழுதியிருக்காங்க. ஒரு புக்கை பிடிச்சி இந்த புக்கு சூப்பரா இருக்கு நீங்க வாங்கி படிங்க அப்படின்னு நீங்க ஒருத்தங்க ரெக்கமெண்ட் பண்றீங்க. அப்ப அந்த புக்கு ஏன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னா, அந்த புக்கில் ஏதோ ஒரு எமோஷனல் கனெக்ட் வந்து உங்களுக்கு பயங்கரமா கம்ஃபர்டபுளா இருந்திருக்கும், அது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொன்னு அந்த புத்தகம் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருந்திருக்கும். ரொம்ப வந்து சிஸ்டமேட்டிக்கா ஒரு புக் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்மளால கனெக்ட் பண்ண முடியாது. அதாவது சிஸ்டமேட்டிக்னா அப்படியே ரொம்ப நேர்த்தியாக எழுதணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம பேச்சு வழக்குல இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் விட்டுட்டு ரொம்ப பர்ஃபெக்டான வார்த்தைகள் எல்லாம் நம்ம அப்படியே ப்ராப்பரா எழுதும் போது அது கனெக்ட் ஆகாம போயிடும். அதுவே நமக்கு பிடிச்ச புத்தகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் ரொம்ப யதார்த்தமாகவும் எமோஷனலா கனெக்ட் ஆகக்கூடிய புத்தகமாகவும் இருக்கும். அதனால நமக்கு அது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது மூலியமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, NOTES அப்படிங்கிறது நம்ம நினைச்சதை நினைச்ச மாதிரியே எழுதுறதுக்கு பேர் தான் NOTES. இந்த வார்த்தைக்கு பின்னாடி ஒரு பலமான ஒரு விஷயம் இருக்கும், அதை கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. நம்ம நினைக்கிறோம்ல, நம்ம நினைக்கிறத நினைக்கிற மாதிரியே NOTES தான் எடுக்கணும். இது என்ன சார் புரியலையே அப்படின்னு கேட்டா, இப்ப வந்து ஒரு சம்பவம் நீங்க படிக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்த நீங்க படிக்கிறீங்க. சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்னாம் தேதி தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு நீங்க படிக்கிறீங்க. அந்த கண்டென்ட்டை படிக்கிறீங்க. இப்ப அதை நீங்க நோட்ஸா மேக் பண்ணணும். எப்படி நீங்க அதை படிப்பீங்க? நீங்க படிக்கும் போது உங்களுக்கு வந்து அது கிளியரா புரியாம இருக்கும்போது யாரோ ஒருத்தங்க நடத்தும் போது அது புரிஞ்சிடும். ஒருத்தங்க நடத்தும் போது அது உங்களுக்கு புரியுதுல, உங்களுக்கு அது எப்படி புரியுதோ அந்த புரிஞ்ச மாதிரியே நீங்க நோட்ஸ்லயும் எழுதுறதுக்கு பேர் தான் அந்த கனெக்ட். இன்னும் கிளியரா சொல்லணும் அப்படின்னா, இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்னில் சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்டது, இதற்கான காரணம் அப்படிங்கிற மாதிரி நீங்க ப்ராப்பரா அப்படியே லைன் பை லைனா நீங்க உங்க நோட்ஸை எழுதணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. எப்படி எழுதணும் அப்படின்னா, இப்ப இப்ப வந்து இந்த இது NOTES அப்படின்னா இப்ப உங்களுக்கு அந்த விஷயம் புரிஞ்சிருச்சு. எப்படி புரிஞ்சிருச்சு அப்படின்னா, சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறது காந்தி வந்து ஒத்துழையாமை இயக்கம் முடிஞ்சோடனே அந்த சௌரி சௌரா நிகழ்வுக்கெல்லாம் பின்னாடி உடனே அரெஸ்ட் ஆனாரு. அவர் அரெஸ்ட் ஆனோடனே ஒரு பக்கம் காங்கிரஸ்குள்ளேயே ரெண்டு பிரிவா பிரிஞ்சாங்க.
மாற்றத்தை விரும்புவோர், மாற்றத்தை விரும்பாதோர்னு. அப்ப வந்து மாற்றத்தை விரும்புறவங்க எலெக்ஷன்ல நிக்கணும், நம்ம நின்னாதான் நம்மளால நம்மளுடைய கெப்பாசிட்டி காட்டலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதன் விளைவாக மாற்றத்தை விரும்புவோர் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கிறவங்க சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை தனியா போய் ஸ்டார்ட் பண்றாங்க. மோதிலால் நேருவும் சி ஆர் தாஸ் அவர்களும் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒண்ணுல ஆரம்பிச்ச சுயராஜ்ய கட்சி அப்படின்னு ஒருத்தங்க சொல்றதை இப்ப நான் சொல்றதை நீங்க பாத்துட்டீங்க. இதை எப்படி நோட்ஸா மேக் பண்ணுவீங்க? இப்போ இது பேச்சு வழக்குல நம்ம எளிமையா பேசிட்டோம். அதை நோட்ஸா எழுதும் போது லைன் பை லைனா எழுதணுங்கிற அவசியம் இருக்காது. அதை ஒரு எமோஷனலா உங்களுக்கு புரிஞ்ச மாதிரியே எழுதலாம். எப்படி அப்படின்னா இங்க பாருங்க, சிம்பிளா காந்தி கைது அப்படின்னு எழுதலாமா? ஓகே, ஒரு ஆரம்பமா இருக்கு. காந்தி கைதுக்கு பின்பு காங்கிரஸ், இப்படி காங்கிரஸ் போட்டீங்களா? இப்படி போட்டு மாற்றத்தை விரும்புவோர், மாற்றத்தை விரும்பாதோர் அப்படின்னு ரெண்டா போடுறீங்களா? இப்படி ரெண்டா பிரிச்சுட்டீங்க. காந்தி கைதாகிறாரு, அதனால காங்கிரஸ்ல ரெண்டு பிரிவு உண்டாகுது. இந்த மாற்றத்தை விரும்புவோர் அப்படிங்கிற கேட்டகரியில ஒரு ஆரோ மார்க் போட்டு சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு அப்படிங்கிற ரெண்டு பேர் பேர் போட்டு இப்படி ஒரு கூட போட்டு சுயராஜ்ய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒண்ணு முடிஞ்சிருச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட எவ்வளவு விஷயத்த சொன்னேன்? சௌரி சௌரா அப்படிங்கிற ஒரு ஒத்துழையாமை சம்பவம் நடந்துச்சு. அதுல காந்தி கைது செய்யப்பட்டார். செய்யப்பட்டவன காங்கிரஸ்குள்ளே ஒரு இஷ்யூ வந்துச்சு. நம்ம வந்து எலெக்ஷன்ல நிக்கணும், கெப்பாசிட்டி எல்லாம் வந்து நம்ம காட்டணும் அப்படிங்கிற மாதிரி இஷ்யூ வருது. அப்போ வந்து மாற்றத்தை விரும்புறோம் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கிற சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு தனியா கட்சி ஆரம்பிக்கணுங்கிறாங்க. அதாவது இந்த கட்சி கலந்துக்கணும், இல்லைன்னா நாங்க தனியா ஸ்டார்ட் பண்ணி போய் அது மூலியமா எலெக்ஷன் நிக்கிறோங்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ராஜாஜி எல்லாம் இல்ல, காந்தி அரெஸ்ட் ஆயிருக்காரு, இந்த நேரத்துல நம்ம எதுவும் புதுசா பண்ண வேணாம், அவங்க சொன்ன அந்த பேட்டர்னையே ஃபாலோ பண்ணுவோம், மாற்றம்லாம் எதுவும் வேண்டாங்கிறாங்க. அப்ப மாற்ற விரும்புவோர், மாற்றத்தை விரும்பாதவர் ரெண்டு பேட்டர்ன்ல ஒரு சண்டை வரும்போது அப்ப இந்த மாற்றத்தை விரும்புவோர் அப்படிங்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒண்ணுல எலெக்ஷன் நிக்கிறதுக்காக ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த கட்சி பேர் தான் சுயராஜ்ய கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒண்ணு. இவ்வளவு விஷயத்த நான் பேசணும்ல, அத இங்க பாருங்க. காந்தி கைது செய்யப்படுறாரு, அதனால காங்கிரஸ் இந்த ஆரம்பம் இங்க வந்துடணும். அதனால காங்கிரஸ் ரெண்டா பிரியுது, மாற்றத்தை விரும்புவோர், மாற்றத்தை விரும்பாதோர்னு. இந்த மாற்றத்தை விரும்புவோர் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க யாருன்னா சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு. இவங்க தான் கட்சி ஆரம்பிச்சு எலெக்ஷன் நிக்கணும்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க, சுயராஜ்ய கட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒண்ணு. இப்போ நான் இவ்வளவு விஷயம் பேசினேன், அது எல்லாம் சார் அப்ப இவ்வளவு விஷயம் பேசணும்ல, அது இல்லாம இது மட்டும் இருந்தா எப்படி சார்னு கேட்டா அப்படி இல்ல. ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கோங்க, இந்த சம்பவத்தை பார்த்தா நான் இவ்வளவு நேரம் பேசின விஷயம் எனக்கு ஞாபகம் வந்துடும். இப்ப காந்தி கைதுங்கிற வார்த்தையை நான் பாக்குறேன், எனக்கு என்ன ஞாபகம் வந்துடும்? காந்தி ஏன் கைது செய்யப்பட்டாரு? அந்த சௌரி சௌரா சம்பவம் நடந்தோன்னா அவர் கைது செய்யப்பட்டார், எனக்கு ஞாபகம் வந்துட்டு. காந்தி கைதுக்கு ஆரம்பம் இருக்கல காங்கிரஸ் போட்டிருக்கேன். காங்கிரஸ் அப்படிங்கிறத பார்த்து இந்த ரெண்டு ஆரம்பம் இருக்கு, ரெண்டா பிரிச்சிருக்கேன். அப்ப எனக்கு என்ன ஞாபகம் வரும்? காந்தி கைது செய்யப்பட்டானா காங்கிரஸ்குள்ள ரெண்டு பிரிவா ஒரு இஷ்யூ ஒன்று கிரியேட் ஆனிச்சு. அது வந்து எலெக்ஷன்ல நிக்கணும் நிக்க கூடாதுங்கிற மாதிரி சில முரண்பாடுகள் வந்துச்சு. அப்ப அது ரெண்டு பிரிவா இருந்துச்சு. இது ரெண்டு பிரிவு இருக்கா? சரி, அதுல ஏன் இவங்களுக்கு நான் ஆரோ மார்க் போட்டிருக்கேன்? ஏன்னா அந்த காங்கிரஸ் மாற்றத்தை விரும்புறவங்க அப்படிங்கிறவங்க தான் சி ஆர் தாசும் மோதிலால் நேரு. இவங்க தான் போய் எலெக்ஷன் நிக்கணும்னு சொன்னாங்க. அதனால தனியா காங்கிரஸ்ங்கிற கட்சி மூலியமா நிக்க முடியாதுன்னு சொன்னனால தனியா ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணாங்க. அது மூலியமா எலெக்ஷன்ல நின்னாங்க. அவங்களுடைய ஸ்ட்ராங்கை காட்டணும், வலிமையை காட்டலாம் அப்படிங்கிறதுனால. அது என்ன கட்சி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒண்ணுல ஆரம்பிச்ச சுயராஜ்ய கட்சி. இவ்வளவுதான். இப்ப நான் இவ்வளவு விஷயங்களை பேசினேன், ஆனா எழுதுனது கம்மியான விஷயம். ஆனா அந்த எழுதின விஷயத்தை பார்க்கும்போது என்னால இவ்வளவு விஷயத்தை அதை வச்சு என்னால கனெக்ட் பண்ணி சொல்ல முடியும். இதுதான் NOTES.
ஏன் நான் நினைச்சதை, நான் புரிஞ்சுக்கிட்டதை, நான் எழு நான் புரிஞ்சுக்கிட்டதை வச்சு நான் எடுத்த நோட்ஸை பார்க்கும்போது நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேனோ அது எனக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். இப்போ வெறும் இந்த இந்த விஷயத்தை எழுதுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு பேப்பர் தேவைப்படும்? எவ்வளவு பேப்பர் மிஞ்சி மிஞ்சி போனா உங்களுக்கு எத்தனை பேப்பர் இதுல தேவைப்படும்? இந்த பேப்பர்ல இப்படி நோட்டை பாக்குறீங்கன்னா இந்த இடத்துல முடிஞ்சிடும், இவ்வளவுதான் வரும். கரெக்டா? இந்த இடத்துல இதோட முடிஞ்சிடும். வெறும் ஒரு பேஜ்ல ஒரு அரை பேஜ் கூட இல்லாத ஒரு விஷயத்தை எழுதுனா அதுல இருந்து நம்ம இவ்வளவு கண்டென்ட்டை பார்த்தா புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இதுல என்னென்ன டேட்டா இருக்கு? சுயராஜ் கட்சி எப்ப ஆரம்பிச்சாங்க? மாற்றத்தை விரும்புவோர் அப்படிங்கிற கேட்டகரியில யார் இருந்தது, யார் ஆரம்பிச்சது இந்த கட்சி, எதனால இந்த பிரிவு உண்டானுச்சு, காந்தியோட கைது, எதனால காந்தி கைது, சௌரி சம்பவம். இப்படி வெறும் கொஞ்சோண்டு டேட்டாவை பார்த்தா உங்களுக்கு அந்த கதையே ஞாபகத்துக்கு வரணும். இதெல்லாம் எப்ப வரும் அப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறீங்கல்ல, நீங்க புரிஞ்சுக்கிறத புரிஞ்சுக்கிற மாதிரியே நோட்ஸா எழுதும் போதுதான் வரும். நீங்க ரொம்ப ப்ராப்பரா எடுக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் எடுத்து அதுல ஒரு கோடு போட்டு இப்படி லைன் பை லைனா நீங்க எழுதுறதுனால அது உங்களுடைய நோட்ஸ் அப்படின்னு ஆகாது. நோட்ஸ் அப்படிங்கிறது உங்களுடைய புரிதலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன நினைத்தீர்களோ, உங்களுக்கு என்ன புரிந்ததோ புரிந்த மாதிரியே நோட்ஸ் எடுப்பதற்கு பெயர் தான் நோட்ஸ். அது ஒரு எமோஷனல் கண்டென்ட். நோட்ஸ்ங்கிறது ஒரு எமோஷனல், உங்களுடைய எமோஷனல், உங்களுக்கு புரிஞ்சதை எழுதுற ஒரு எமோஷனல். அதனாலதான் நம்ம எழுதுற கண்டென்ட்டை, அதாவது நம்ம எடுத்த நோட்ஸை இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்தா உங்களுக்கு அது புரியாது. ஏன் அப்படின்னா நீங்க உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எடுத்திருப்பீங்க, அவங்களுடைய வியூ வேற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்ப நோட்ஸ் அப்படிங்கிறது கம்பல்சரி எடுங்க. நோட்ஸ் ஒரு பயங்கரமான கான்பிடென்டே உங்களுக்கு உருவாக்கும். நான் வெறும் சாம்பிளுக்கு ஒரே ஒரு டாபிக் காட்டுறேன். இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் நீங்க எதை படிச்சாலுமே அதை வந்து ரொம்ப ப்ராப்பரா நான் அப்படியே லைன் பை லைனா எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நோட்ஸ் அப்படிங்கிறதே உங்களுடைய புரிதலின் வெளிப்பாடு. அதை வந்து இன்னொருத்தங்க பார்த்தா வந்து சூப்பரா இருக்குப்பா உங்க நோட்ஸ் அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காக நோட்ஸ் இல்லை. அந்த கண்டென்ட்டை பார்த்தா இந்த பேப்பரை, இந்த பேஜ்ல ஒரு பேப்பர்ல அரை பக்கம் கூட இது வராது. ஆனா இதை பார்த்தா எனக்கு ஒரு பத்து லைன் இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் ஞாபகத்துக்கு வந்துடும். அந்த கதை இதை சுத்தி என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடும். அப்படிதான் நோட்ஸ் இருக்கணும். அப்போ இருநூத்தி ஐம்பது பேஜ் இருக்கிற ஒரு புத்தகத்தை வெறும் ஒரு அறுபது பேஜ்ல நீங்க நோட்ஸா மேக் பண்ணிடலாம். ஆனா அந்த அறுபது பேஜை நீங்க படிக்கும் போது அந்த இருநூத்தி ஐம்பது பேஜ் உங்க ஞாபகத்துக்கு வந்துடணும். இதுக்குதான் நோட்ஸ். அப்ப நோட்ஸ் அப்படின்னா அப்படியே புக்கில் உள்ளதை எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி ஓரம் வச்சுட்டு சில டேட்டாவை மட்டும் அப்படியே ஸ்கிப் பண்ணி, இப்போ இதே இதுல பாருங்க, சுயராஜ்ய கட்சி அப்படின்னு ஒரு டேட்டா ஒண்ணுன்னு போடுறீங்க. சுயராஜ்ய கட்சி அப்படின்னு ஐஃபோன் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒண்ணு இப்படி எழுதுனா இது டேட்டா, இது டேட்டா. ஆனா இனி வரக்கூடிய காலத்துல டேட்டா நமக்கு பத்தாது, இது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்ப என்ன பண்ணணும், இப்படிலாம் எழுதாம இந்த மாதிரி ஒரு வியூ மாதிரி ஒரு ஒரு மேப் மாதிரி நீங்க நோட்ஸ் எடுத்து படிக்கணும். ஆனா தயவு செஞ்சு சொல்றேன், நோட்ஸ் எடுத்து படிங்க. நோட்ஸ் எடுக்காம புக்கில் அண்டர்லைன் பண்ணி படிக்காதீங்க. நீங்க நினைக்கலாம் அப்படி படிக்கும்போது நமக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு. இங்க ஞாபகம் இருக்கிறத தாண்டி கண்டென்ட்டை எந்த அளவுக்கு தெளிவா நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோங்கிறது தான் இனி வரக்கூடிய தேர்வுல நமக்கு உதவும்.
அப்ப NOTES கம்பல்சரி எடுங்க. ஓகேவா? ஒருவேளை உங்களுக்கு NOTES வந்து இன்னும் கம்ஃபர்டபுளா உங்களுக்கு தெரியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஏதாவது ஒரு டாபிக்கை மட்டும் அந்த டாபிக்கை எப்படி நோட்ஸா மேக் பண்றோம் அப்படின்னு ப்ராப்பரா நான் நோட்ஸாவே எடுத்து நான் என்னுடைய ஆங்கிள் காட்டுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா நீங்க அதை வச்சு ஒரு ஐடியாலஜி எடுத்து உங்களுடைய நோட்ஸை நீங்க மேக் பண்ணுங்க. ஓகேவா? அது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு டாபிக் நான் எடுத்துட்டு வரேன். ஒரு அதாவது ஸ்கூல் புக்ல இருக்கிற ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்து அதை எப்படி நோட்ஸா மேக் பண்றதுங்கிற மாதிரி நான் ஒரு சாம்பிளும் செஞ்சு காட்டுறேன். ஓகேவா? நம்ம மேக் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு உதவும். ஓகேவா? அதே மாதிரி தயவு செஞ்சு NOTES எழுதும் போது எந்த டேட்டாவையும் விட்டுறாதீங்க. டேட்டா அப்படிங்கிறது உங்க நோட்ஸ்ல இருக்கணும். ஆனா அந்த டேட்டாவை பார்க்கும்போது அந்த டேட்டா சம்பந்தப்பட்ட கண்டென்ட் ஞாபகத்துக்கு வந்துடணும். இந்த ரெண்டு விஷயம் தான் உங்க NOTES செய்யும். உங்க நோட்ஸ்ல டேட்டாவை விட்டுறவே கூடாது. உங்க ஸ்கூல் புக்ல ஒரு விஷயம் படிக்கிறீங்கன்னா ஒரு டேட்டாவை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனா அந்த டேட்டா இருக்கிற அந்த நோட்ஸை பார்க்கும்போது அந்த டேட்டா சம்பந்தப்பட்ட கண்டென்ட் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடணும். இதுதான் உங்களுக்கு தேவை. ஓகேவா? அப்ப NOTES அப்படிங்கிறது உங்களுடைய பர்சனலான உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்ட அந்த எமோஷனலை தான் நீங்க ஒரு எழுத்து வடிவமா கொடுக்குறீங்க. அதனாலதான் நான் பதிவு பண்ற அந்த வார்த்தையை, நீங்கள் நினைப்பதை நினைத்த மாதிரியே எழுதுவதற்கு பெயர் NOTES. நினைத்த மாதிரியே நீங்க நீங்க நினைச்சதை வேற வேற வடிவத்துல எல்லாம் எழுதக்கூடாது. நீங்க எப்படி நினைச்சீங்க, நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களோ ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே எழுதுங்க. அதனாலதான் இந்த ஆரோ மார்க் போடுறது, இப்படி மைண்ட் மேப் மாதிரி இப்படி இப்படிதான் போட்டு எழுதுறது. எதனால? நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படி. இப்ப நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன், காந்தி கைது செய்ய கைது செய்யப்படுறாரு, அதனால காங்கிரஸ் ரெண்டா பிரியுது. மாற்றத்தை விரும்புவோர், மாற்றத்தை விரும்புவார். இதுல மாற்றத்தை விரும்புவோர் சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு. மாற்றத்தை விரும்பாதோர் ராஜாஜி. இந்த மாற்றத்தை விரும்புவோர் சி ஆர் தாஸும் மோதிலால் நேரும் சேர்ந்து சுயராஜ்ய கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளவுதான். இப்ப எப்படி நான் அதை அப்படியே கனெக்டா சொல்றேன். இந்த மாதிரி தான் NOTES எடுக்கணும். ஓகேவா? சரி, இது மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஏதாவது ஒரு டாபிக் எடுக்கிறேன். இல்ல அந்த டாபிக்கே ஏதாவது இருந்தா கூட நீங்களே ஒரு டாபிக் வேணா கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. அதுல ஏதாவது இப்ப நிறைய பேர் நிறைய டாபிக்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டாபிக்கை நான் செலக்ட் பண்ணி எடுக்கிறேன். ஓகேவா? நம்ம அதை நோட்ஸா மேக் பண்ணலாம். இல்ல நீங்க நிறைய பேர் நிறைய டாபிக் கொடுத்தாலும் அதுல வந்து இப்போ சில நாட்களுக்கு ஒரு முறை, அப்படி ரெண்டு நாளைக்கு ஒன்ஸ் இல்லை த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ்ங்கிற மாதிரி அந்த டாபிக்கை செலக்ட் பண்ணி அந்த டாபிக் சம்பந்தப்பட்ட நோட்ஸை நான் லைவா ஒரு லைவ் போட்டே உங்களுக்கு மேக் பண்ணி காட்டுறேன். சரிங்களா? அதாவது நீங்க நிறைய பேர் கமெண்ட்ல வந்து டாபிக்ஸ் நிறைய கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு டாபிக்கையும் சில நாட்களுக்கு ஒண்ணுன்னு நான் செலக்ட் பண்ணி ஒரு ஒரு டாபிக்கையுமே எப்படி NOTES அப்படின்னு சொல்லி நான் மேக் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அது உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு ஏதாவது டாபிக் NOTES எடுக்கணும், இந்த டாபிக் எனக்கு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல போட்டுருங்க. நான் கண்டிப்பா டாபிக்ஸை செலக்ட் பண்ணி எப்படி NOTES மேக் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோவா கொடுக்குறேன். ஓகேவா? அப்படி கொடுக்கும்போது இன்னும் இதோடைய அடுத்த அப்டேட்டா அது உங்களுக்கு இன்னும் தெளிவாக இருக்கும். சரிங்களா? ஒரு பக்கம் ஜேடி ஃபிஃப்டி நமக்கு தொடர்ந்து போயிட்டே இருக்கும். கண்டென்ட் இன்னும் சயின்ஸ், தமிழ் எல்லாமே அடுத்தடுத்து வரும். ஸோ அதை கவனமா பாருங்க. அது இல்லாம இப்ப இந்த NOTES மேக்கிங் அப்படிங்கிறது நீங்க தேவைப்பட்டா அந்த டாபிக்கை கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன டாபிக், எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் பரவாயில்ல, சயின்ஸ் இன்க்ளூடு முத கொண்டு எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் அந்த டாபிக் பேரை போடுங்க. அது சம்பந்தப்பட்ட NOTES நான் எப்படி மேக் பண்ணணும், ஸ்கூல் புக்ல இருந்து அதை எப்படி எடுக்கிறோங்கிற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஒரு மேப் மாதிரி போட்டு காட்டுறேன். ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு பயங்கர யூஸ்.